கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மாட்டுடைய மூக்கிலிருந்து ரத்தம் வந்துகிட்டே இருக்குது. சிகிச்சை அளித்தோம், ஆனால் பலன் இல்லை, இன்னும் வந்து அது ரத்தம் வந்துட்டுருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. மூக்கிலேருந்து ரத்தம் வருது அப்படின்னா ரெண்டு விஷயம். முதல்ல இது மூக்கணாங்கயிறு போட்டிருக்கான்னு பார்த்துருங்க. மூக்கணாங்கயிறு போட்டிருந்தா சில டைமில் மூக்கணாங்கயிறு நெருக்கமாக கொட்டியிருந்தீங்கன்னா அது வந்து பிடிக்க பிடிக்க அருவும். அப்போ அருவுச்சுன்னா அது மூலியமாக ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காயம் ஏற்பட்டதால் உள்ள புழு வச்சுருந்தா கூட அது வந்து ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு விஷயம், கிட்ட போனாலே கெட்ட வாடை வருது அப்படின்னா உள்ள புழு இருக்குது. இல்லைன்னா இந்த மூக்கணாங்கயிறு டைட்டாக இருக்குது. இது மூக்கணாங்கயிறை நீங்கள் அறுத்து விட்டுடலாம். ரெண்டு விஷயம். இன்னொரு விஷயம், ரொம்ப ரேரான கேஸில் வந்து இந்த சைனஸ்ன்னு சொல்லுவோம். இந்த மூக்குக்கும் கொம்பு இது ஃபுல்லாக உள்ளே வந்து உள்ளறைகள் இருக்கும். இந்த உள்ளறைகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டாலும் ரத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உள்ளே வந்து சில டைமில் கேன்சரஸ் க்ரோத் இருக்கும். அந்த கேன்சர் இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரேர். ஸோ அதிகபட்சம் மூக்கணாங்கயிறு டைட்டாக இருக்கிறதாலையும் புழு அந்த காயம் ஏற்பட்டு புழு வச்சதாலையும் தான் ரத்தம் வரும். சிந்திப்போம், செயல்படுவோம்.